வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. அந்த பன்மாடி குடில்ல ஒரு வீடு மீனாவுக்காக ஒதுக்கப்பட்டிருக்க எல்லாரும் அங்க இருக்காங்க. செந்தில் ரொம்ப பெருமையா சுகன்யா கிட்ட வீடெல்லாம் சுத்தி பார்த்தீங்களா, எப்படி இருக்குன்னு கேக்குறாரு. ஆ நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்குங்கிறாங்க சுகன்யா. கோமதி இறுக்கமாவே நின்னுட்டு இருக்க, இங்க இருந்து போனாலே நடந்து போனாலே என் ஆபீஸ் 10 நிமிஷம் தான், பைக்கெல்லாம் இனிமே தேவையே கிடையாது அப்படின்னு செந்தில் சொல்ல, ஆ இல்லைன்னா மட்டும் உங்க அப்பா உனக்கு பைக்கை கொடுத்துட்டு தான் அடுத்த வேலை பார்க்க போறாரு அப்படின்னு பழனி சொல்ல, அவர் பைக்கு நமக்கு எதுக்கு மாமா அப்படின்னு ரொம்பவே திமிரா பதில் சொல்றாரு செந்தில். ஆ அப்படின்னு பழனி செந்தில ஒரு மாதிரியா பார்த்துட்டு இருக்க கோமதி முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. டேய், இத்தனை நாள் அந்த பைக்ல தானேடா போயிட்டு இருந்த அப்படின்னு சரவணன் கேட்க, இன்னும் 2 மாசம்தான் நான் புது பைக்கே வாங்கிடுவேங்கிறாரு செந்தில். மீனா எதுவும் பேசாம ஓர பார்வையா ஒரு முறை முறைச்சிட்டு இருக்காங்க. கோமதி செந்தில் பேசுறதெல்லாம் கேட்டுட்டு ஒரு முறை முறைச்சிட்டு பேசாம நிக்கிறவங்க மீனா மீனான்னு கூப்பிடுறாங்க. வெறுப்போடு நின்று இருக்க மீனாவை வாங்கக்கா போலான்னு ராஜி சொல்ல 3 பேரும் அங்கிருந்து வர்றாங்க. அவங்க வந்துட்டு இருக்க சுகன்யான்னு கூப்பிட என்ன அத்தாச்சின்னு கேக்குறாங்க சுகன்யா. குடத்தை எங்கம்மா வச்சேன்னு கேட்க, ஓ அங்க இருக்க அத்தாச்சிங்கிறாங்க அவங்க. ஏம்மா குடம் அங்க இருக்கு, பின்னாடி இருக்கு, போய் எடுத்துட்டு போய் தண்ணி பிடிச்சிட்டு வா போங்கிறாங்க கோமதி. சரிங்க அத்தன்னு மீனா போறாங்க. மயிலு சாமிக்கு ரெடி பண்றதுக்கு கோமதிக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்க, ஏமா இன்னொரு விளக்கு கூட இருக்கு எடுத்து வைங்கிறாங்க கோமதி. சரிங்க தன்னை மயில அந்த வேலையை பாக்குறாங்க. அம்மா ஒரு பார்வை பார்த்துட்டு வீடெல்லாம் சுத்தி பாத்தியாப்பா, நல்லா இருக்கான்னு கேக்குறாரு செந்தில். ஆ நல்லா இருக்கு மாமான்றாங்க ராஜி. ஆ உனக்கு அரசின்னு செந்தில் கேட்க, ரொம்ப நல்லா இருக்குண்ணா அப்படின்னு அரசி சொல்ல, ஆ ஆன்னு பெருமையா தலையாட்டுறாரு செந்தில். ஒரு பெட்ரூம் எனக்கு தானேன்னு அப்படின்னு அரசி கேட்க ஒரு நிமிஷம் யோசிக்கிற செந்தில், ஆமா வேற யாருக்கு, உனக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்ல, எத்தனை பேருக்கு இப்படி வாக்குறுதி அள்ளி விடுவேன்னு தெரியலடாங்கிற மாதிரி கோமதி முறைச்சிட்டு இருக்காங்க. மறுபடியும் அம்மாவை தயக்கமா பாக்குறவரு, ஏம்மா மீனா தண்ணி கொண்டு வர்ற கேப்ல வீட்டை போய் சுத்தி பார்த்துட்டு வந்துருவோமான்னு கேக்குறாரு. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் போடாங்கிறாங்க கோமதி. அம்மா கோவப்படாதம்மான்னு செந்தில் சொல்ல, டேய் நீ பேசாம இருடா, நான் கோவப்படாம இருக்கேங்கிறாங்க கோமதி. இல்லம்மான்னு செந்தில் ஏதோ சொல்ல வர அவருக்கு மேல அழுத்துக்கிற கோமதி, இங்க பாரு உனக்காக நான் ஒன்னும் வரல, அவளுக்காக தான் வந்தேன், அதை புரிஞ்சுக்கிட்டு பேசாம இரு அப்படின்னு பாலிஷா பட்டை அடிச்சு விட்டுடுறாங்க செந்திலுக்கு கோமதி. சந்தனம் எங்க இருக்குன்னு கோமதி கேட்க, இதோ இங்க இருக்குன்னு எடுத்து கொடுக்குறாங்க மயிலு. அத்தை தண்ணி கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு ஒரு மலையை பேத்துட்டு வந்த ரேஞ்சுக்கு மீனா கொண்டு வந்து வைக்கிறாங்க. ஆ சரி அப்படின்னு சொல்ல எல்லாரும் லைன்ல நின்று சாமிக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. செந்திலு கூட வேலை பார்க்குறவங்க வரப்போறாங்கன்னு சொல்லியிருந்தல்ல அப்படின்னு பழனி கேட்க, ஆ ஆமா மாமா வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு செந்தில் சொல்ல, சரி அவங்க வந்தா உட்கார்றதுக்கு சேரு ஜமுக்காலம் பாயி ஏற்பாடு பண்ணியிருக்கியா என்னங்கிறாரு பழனி. ஆ சேர்லாம் சொல்லிட்டேன், கீழே தான் இருக்குங்கிறாரு செந்தில். ஆ ஆ அப்படின்னு பழனி தலையாட்டிட்டு இருக்க, கீழே இருக்குன்னா புரியலையேங்கிறாரு கதிர். வர்ற வழியில ஆளுக்கு ஒண்ணுன்னு தூக்கிட்டு வருவாங்களா அப்படின்னு கதிர் கேட்க, இலை நாம தாண்டா எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு செந்தில் அப்படியே அம்மாஞ்சி மாதிரி நிக்கிறாரு. ஏண்டா டேய் இவ்வளோ நேரம் சொல்லியிருக்க வேண்டியதானேடா அப்படின்னு சரவணன் கேட்க, இல்லைண்ணே வேலையில கொஞ்சம் பிஸியா இருந்துட்டேன் அதான் அப்படின்னு செந்தில் சொல்ல, நாங்க போய் எடுத்துட்டு வந்துட்டுமா, டேய் கதிரு வாடா வா மாமா அப்படின்னு சரவணன் நடக்க, ஆ போலானேன்னு கதிர் வர, ஆ நட நட வர்றேன், சின்ன பசங்க நீங்களே தூக்கிட்டு வர வேண்டியதானேடா அப்படின்னு சொல்லிக்கிட்டே பழனி அங்கிருந்து போயிட அந்த இடம் மறுபடியும் ஒரே இறுக்கமாயிடுது. மீனா வருத்தமும் அமைதியமா நிக்க, எப்படி பேச்சு கொடுக்கறது, எந்த பக்கம் போனாலும் அணை கட்டுறாங்களே அப்படின்னு தவிச்சிட்டு நிக்கிறாரு செந்தில். அவரு தயக்கத்தோட மீனாவை அப்பப்ப பார்க்க அவரோட பார்வையை தவிர்க்கிறதுக்காக மீனா அங்க இருந்தே கிளம்பிடுறாங்க. ஓகே தனியா போறா புடிச்சிட வேண்டியதானே, மெதுவா அக்கம் பக்கத்தை பார்த்துட்டு பின்னாடியே போறாரு செந்தில். மீனா பயங்கர வருத்தத்தோட பால்கனியில வந்து நிக்க, உன் அம்மா அப்பா எப்ப வர்றாங்கன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாரு செந்தில். மீனா வெடுக்குன்னு தெரியாதுன்னு சொல்ல, ஏய் நீ ஏன் இப்படி உருன்னு இருக்க அப்படின்னு கேட்க, வேண்டுதல்ங்கிறாங்க மீனா. நான் தான் கோவமா இருக்கணும், பேசுறத பாரு, எப்ப பாரு முகத்துல அடிச்ச மாதிரியே பேசிட்டு இருக்கிறது, இப்படி எல்லாம் பேசாத மீனான்னு செந்தில் சொல்லிட்டு இருக்க கோமதி இதெல்லாம் கவனிச்சிட்டு இருக்காங்க. அவங்க பெருமூச்சு விட்டுக்கிட்டு திரும்ப மீனாவோட அம்மாவும் அப்பாவும் வர்றாங்க. அரசி அங்க பாருன்னு ஃபர்ஸ்ட் பாக்குற சுகன்யா சொல்ல அரசி அங்க பாக்குறாங்க. கோமதியும் திரும்பி பார்த்துட்டு வாங்க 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 சம்மந்தி அப்படின்னு கூப்பிட, அடுத்து மயிலு ராஜினி எல்லாரும் வாங்க வாங்கன்றாங்க. மீனா யார் வந்திருக்காங்கன்னு பாருன்னு மயில கூப்பிடுறாங்க. மீனா அவங்க அம்மா அப்பாவையும் செந்திலையும் மாறி மாறி எரிச்சலோட பாத்துட்டு இருக்காங்க. அம்மா அப்படின்னுட்டு மீனா முன்னாடி வர்றாங்க. எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு கோமதியை கேட்டுட்டு இருக்காங்க. மத்தவங்களையும் எல்லாம் விசாரிச்சுட்டு இருக்காங்க. வாமா அப்படின்னு மீனா போய் அவங்க அம்மா தோல்ல கைய போட்டுக்க செந்திலும் வந்து வாங்க மாமான்றாரு. வணக்கம் மாப்பிள்ளைங்கிறாரு அவரும். மீனாவோட அம்மாவும் வணக்கம் மாப்பிள்ளைங்கிறாங்க. எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்க மீனாவோட அப்பா எங்க சம்மந்தி வரலையான்னு கேக்குறாரு. கோமதி கொஞ்சம் தடுமாறிட்டு எல்லாரும் வந்தா கடையில ஆள் வேணுமில்ல அப்படின்னு சொல்ல, கல்யாணம் ஆகி பிள்ளைங்க முதல் முதல்ல வெளியே வந்து தனி குடித்தனம் பண்றதுக்கு பால் காய்ச்ச போறாங்க, கூட இருக்கிறது இல்லையான்னு கேக்குறாரு மீனாவோட அப்பா. செந்தில் அவங்க அம்மாவை பார்க்க, கோமதி என்னடா சொல்றதுன்ற மாதிரி பார்க்க, மீனா ரெண்டு பேரும் தவிக்கிறத பாக்குறாங்க. கடையில ரொம்ப கூட்டமா இருக்குதான், மாமா கடையில இருந்து வந்துருவாங்க, கொஞ்சம் நேரம் ஆகும்னு மீனா சொல்ல, ஆ நான் நம்பிட்டேன் அப்படின்னு மீனாவோட அப்பா எரிச்சலும் கிண்டலுமா சொல்லிட்டு இருக்க, கதிர் ஒரு மிக்சி பாக்ஸ தூக்கிட்டு வர்றாரு. என்னென்ன பாக்ஸோட வர்ற சேர் தானே எடுக்க போனாங்கிறாங்க அரசி. யானை வரும் பின்னே மணியோசை வரும் முன்னேங்கிற மாதிரி, ஆ அது நான் என் தம்பிக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன் கிஃப்ட் அப்படின்னு சத்தம் கேட்க எல்லாரும் திரும்பி பார்த்தா குழலி வந்துட்டு இருக்காங்க. ஓஹோ சூப்பர் சூப்பர் சூப்பருங்கிறாங்க அரசி. எல்லாரையும் ஒரு பார்வை பாக்குற குழலி, அப்ப நான் தான் லேட்டான்னு கேக்குறாங்க. ஆமாக்கான்னு அரசி சொல்லிட்டு இருக்க, சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்க அப்படின்னு சுகன்யா சொல்ல, அவங்கள ஒரு நக்கலா பார்வை பார்த்துட்டு, ஓ எப்படி இருக்கீங்க அத்தையார் என்ன கேக்குறாங்க குழலி. ஆ நல்லா இருக்கேன் மருமகளே அப்படின்னு அதே சர்க்காஸ்டிக்கா பதில் சொல்றாங்க சுகன்யா. நீங்க எப்ப வந்தீங்கன்னு மீனாவோட அம்மாவை பார்த்து கேட்க, இப்பதான் வந்தவங்கிறாங்க அவங்க. செந்தில் அங்க இங்க பார்த்துட்டு, அக்கா மாமா வரலையான்னு கேக்குறாரு. அவருக்கு வேலை இருக்குடா, அவர் அப்புறமா வருவார் விடு அப்படின்னு குழலி சொல்லிட்டு இருக்கும் போதே பின்னாடி சரவணனும் பழனியும் சேர்ஸை கொண்டு வந்து அங்கங்க வச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பேர் வர எல்லாரும் அங்கங்க சேர்ல உட்கார, லேடிஸ் எல்லாம் கீழே விரிச்சு போட்டிருக்க ஜமுக்காலத்துல உட்கார்றாங்க.
எல்லாரும் கொஞ்ச நேரம் ஜாலியா அவங்க இது அது இதுன்னு அரட்டை அடிச்சிட்டு இருக்காங்க. மீனா நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு, பாலை காய்ச்சுமாங்கிறாங்க கோமதி. பேசிட்டு இருந்த மீனா நிமிந்து பார்க்க, வாமா எல்லாரும் வாங்க பால் காய்ச்சலான்னு கூப்பிடுறாங்க. கோமதி கூப்பிட சரவணனு வாங்கன்னு சொல்ல எல்லாரும் எழுந்து அடுப்புக்கிட்ட வர்றாங்க. இண்டக்ஷன் ஸ்டவ் மேல ஒரு பால் பாத்திரம் இருக்க மீனா பாலை காய்ச்சுங்கிறாங்க கோமதி. இல்ல அத்தை நீங்க காய்ச்சுங்கன்னு மீனா சொல்ல, இல்லம்மா அது நல்லா இருக்காது, சம்மந்தியம்மா நீங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க கோமதி. ஆ அப்படின்னு அவங்க அம்மா முன்னாடி வர, இல்ல இல்ல வேண்டாம் அத்தை நீங்களே காய்ச்சுங்க அப்படின்னு மீனா சொல்ல அவங்க அம்மாவும் அப்பாவும் அதிர்ச்சியா பாக்குறாங்க. கோமதிக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கு. அவங்க அம்மாவுக்கு ரொம்பவே அவமானம் ஆயிடுது. அவங்க அப்பாவும் ரொம்பவே கோவமா பாக்குறாரு. சமாளிச்சுக்கிட்டு மீனா ஆசைப்படுற மாதிரியே நடக்கட்டும், நீங்களே காய்ச்சுங்க அப்படின்னு மீனாவோட அம்மா சொல்ல அவங்க அப்பா ஒரு வெறுமையோட பாத்துட்டு இருக்காரு. ம் அப்படின்னு கோமதி ஸ்டவ் கிட்ட வர்றாங்க. அவங்க எல்லாரையும் பார்க்க அக்கா ஆரம்பின்னு பழனி சொல்ல, அம்மா ம் அப்படின்னு சரவணன்னு சொல்ல, நீங்க காய்ச்சுங்க அத்தைங்கிறாங்க மீனா. கோமதி கையில பால் பாக்கெட் எடுக்க ஒரு உருவம் லைட்டா அந்த வீட்டுக்குள்ள என்ட்ரி ஆகுது. வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டி, கண்ணுல ஒரு கலக்கம் இருந்தாலும் அந்த கண்ணுல ஒரு எதிர்பார்ப்போட மிஸ்டர் பாண்டியன் உள்ளர் வந்துட்டு இருக்காரு. மொத்த கூட்டமும் அடுப்புகிட்டயே பாத்துக்கிட்டு இருக்க பின்னாடி வந்து நிக்கிற பாண்டியனை யாருமே பார்க்கல. இந்த மாதிரி ஆராய்ச்சிக்குன்னே இருக்க ஜேம்ஸ் பாண்ட் நம்பர் 1 அப்படியே மெதுவா திரும்பி பார்க்க பாண்டியன் தெரிகிறாரு. பயங்கர சர்ப்ரைஸ் ஆகி அத்தை அத்தை அப்படின்னு தோலை சுரண்டுறாங்க. கோமதி திரும்பி பார்க்க மாமா மாமா வந்துட்டாங்க அப்படின்னு மயில சொல்ல கோமதியை மலர்ந்த முகத்துக்கு மாறிடுறாங்க. மீனா முகத்துல இப்பதான் லைட்டா சிரிப்பு வருது. மாமான்னு கூப்பிடுறாங்க. செந்தில் முன்னாடி போய் நின்னு கொஞ்சம் தயங்கிட்டு வாங்கப்பான்னு சொல்ல போடா வெண்ணங்கிற மாதிரி ஒரு பார்வை பார்த்துட்டு முகத்தை திருப்பிக்கிறாரு பாண்டியன். உடனே மீனா ஓடி போய் மாமா வாங்க மாமா, உங்களுக்காக தான் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், வாங்க மாமா அப்படின்னு மீனா கூப்பிட வாங்கன்னு செந்திலும் கூப்பிடுறாரு. பாண்டியன் கடப்பையோட வந்தவர் மெதுவா நடந்து வாங்க சமந்தி வாங்க அப்படின்னு மீனாவோட அம்மா அப்பாவை ரிசீவ் பண்ண அவங்களும் வணக்கங்கிறாங்க. நல்லா இருக்கீங்களான்னு கேட்க நல்லா இருக்கோங்கிறாங்க அவங்க. கோமதி கண்ணாலேயே பாண்டியனுக்கு நன்றி நன்றி நன்றின்னு சொல்றாங்க. எவ்வளவு வருத்தம் இருந்தாலும் நான் வந்த மாதிரி, எவ்வளவு கோபம் இருந்தாலும் நீங்களும் விட்டு கொடுக்காம வந்துட்டீங்க, ரொம்ப நன்றிங்கங்குத அவங்க பார்வை. இருக்கட்டும் கோமதி, என்ன இருந்தாலும் அவங்க நம்ம பிள்ளைங்க, அடிமடைய செந்திலுக்காக இல்லைன்னாலும் அந்த பிள்ளை மீனாவுக்காக நான் வந்துதானே ஆகுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு பார்வை பாக்குறாரு பாண்டியன். பால் காய்ச்சிட்டுமாங்கன்னு கோமதி கேட்க ஆ காய்ச்சலாம் பாங்கிறாரு. இதுவரையிலும் தயங்கி நின்றுட்டு இருந்த கோமதி இப்ப ஸ்பீடா வேலையை ஆரம்பிக்கிறாங்க. பால் பாக்கெட்டை கட் பண்ணி அந்த பால் பாத்திரத்துக்குள்ள ஊத்துறாங்க. அந்த பாத்திரத்துக்கு 3 பக்கமும் பட்டையெல்லாம் பலமா போட்டு குங்குமம் வச்சு விட்டுருக்காங்க. செந்தில் மீனாவை நைஸா பாக்க, நீ மட்டும் என்னை பார்த்த முழி ரெண்டையும் நோண்டிடுவேன் பாத்துக்க அப்படின்ற மாதிரி மீனா ஒரு லுக்க கொடுத்துட்டு இருக்காங்க. பாண்டியன் கோமதியை பார்க்க வருத்தமா இருந்தாலும் ஒரு நிறைவோட சிரிக்கிறாங்க கோமதி. செந்தில் ஒரு கெஞ்சலோட மீனாவை பார்க்க அவங்க முறைப்போட நின்னுட்டு இருக்காங்க.
மீனாவோட அம்மாவும் அப்பாவும் இந்த இடத்துக்கு நம்ம சம்பந்தமே இல்லாத மாதிரி இருக்கோமே, ச்சே நம்ம பொண்ணே நம்மளை வச்சு செய்யறாளேன்ற மாதிரி பார்த்துட்டு நிக்கிறாங்க. பால் அழகா மொத்த ஏரியாவுக்கும் பொங்கி வர எல்லாரும் சாமி கும்பிடுறாங்க. பால் பொங்கி வழிய ஒரு டம்ளர் பாலை கொண்டு வந்து சுவாமி கிட்ட வச்சுட்டு தீபாராதனை காட்டிட்டு இருக்காங்க. வழக்கம் போல கோமதி தான் பூசாரி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. சுவாமிக்கு தீபாராதனை காட்டிட்டு பாண்டியன் பக்கம் நீட்ட அவரு பவ்யமா தொட்டு விபூதியை நெத்தியில வச்சுக்கிறாரு. அடுத்து ஒவ்வொருத்தவங்களுக்கா காட்டிட்டு இருக்காங்க கோமதி. எல்லாரும் விபூதி எடுத்துக்கிறாங்க. ஆ அப்படின்னு ராஜியை பார்த்து கூப்பிட அத்தைங்கிறாங்க. போய் டம்ளர்லாம் எடுத்துட்டு வாமா அப்படின்னு சொல்ல சரிங்க அத்தைன்னு போறாங்க ராஜி. அப்படியே எனக்கு கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வர்றீங்களா அப்படின்னு குழலி கேட்க நான் போய் எடுத்துட்டு வரேன்னு கதிர் முன்னாடி வர்றாரு. ஆ போடா அப்படின்னு குழலி சொல்ல கதிரும் போயிட்டு இருக்காரு. ராஜி நின்னுட்டு இருக்க இடத்துக்கு நேரா வர்றாரு கதிரும். டம்ளர்களை எடுக்கிற ராஜி திரும்பி நடக்கிறாங்க. ரெண்டு ஸ்டெப் வந்ததுமே ஏதோ யோசனையா நின்னுடுறாங்க. ஏய் என்ன பண்ற அப்படின்னு கொஞ்சம் தயக்கமும் நிறைய வெக்கமுமா கேக்குறாங்க ராஜி. விடு அப்படின்னு டைட்டா இருக்க ஷாலை இழுத்துட்டு இருக்காங்க. துப்பட்டாவை விடுன்னு சொல்றேன்ல, விடு, சொன்னா கேளு, விடு, என்ன பண்ற அப்படின்னு அவங்க வெக்கத்தோட கேட்டுக்கிட்டு இருக்க கதிர் தண்ணி பிடிச்ச செம்ப ரெண்டு கையாலையும் உயர்த்தி ஏதோ மெடலை காமிக்கிற மாதிரி காமிக்கிறாரு. ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் உடம்புக்கு ஆகாதுமாங்கிற மாதிரி அவர் பார்த்துட்டு இருக்க ராஜி திரும்பி பாக்குறாங்க. அங்க அவங்களோட துப்பட்டா ஒரு இடத்துல மாட்டி இருக்கு. ச்சே, உன் வேலையா இருக்கும்னு நான் எவ்வளவு ஆசையா எதிர்பார்த்துட்டு இருந்தேன். நீ இதுக்கு ஆக மாட்ட அப்படின்ற மாதிரி ராஜி தலையில அடிச்சுக்கிட்டு அந்த துப்பட்டாவை எடுத்து விடுறாங்க. பல்பு வாங்கின முகத்தோட அவங்க அங்க இருந்து போயிட, அடேங்கப்பா மனசுல கொல்ல ஆசையை வச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி ரசனையோட சிரிச்சுட்டு கதிரும் அங்கிருந்து போறாரு. எல்லாரும் அங்கங்க உட்காந்து பால் குடிச்சுக்கிட்டு இருக்க, ஏங்க உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பால் எடுத்துட்டு வரேங்கிறாங்க கோமதி. இல்ல எனக்கு வேணாம், நான் கடைக்கு கிளம்புறேங்கிறாரு பாண்டியன். ஏங்க என்னங்க அவசரம்னு கோமதி கேட்க, கோமதி கடையில வேலை இருக்கு கோமதி அப்படின்னு பாண்டியன் சொல்ல, அப்பா நானும் உங்க கூட வர்றேன்பாங்கிறாரு சரவணன். இல்லை நீ இருடா, கடையை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க அது வரலும் தயங்கிக்கிட்டு கொஞ்சம் இப்படியும் அப்படியுமா ஆடிட்டு இருந்த செந்தில் அது சாப்பாடெல்லாம் சொல்லியிருக்குப்பா சாப்பிட்டு போலாங்கிறாரு. பாண்டியன் அவர்கிட்ட எந்த பேச்சும் வச்சுக்காம மீனா இங்க வாப்பான்னு கூப்பிட மீனா அவர் முன்னாடி போய் நிக்கிறாங்க. இந்தாப்பான்னு அவர் கொஞ்சம் பணத்தை நீட்ட, வேண்டாம் மாமா. எதுக்கு மாமா இதெல்லாங்கிறாங்க மீனா. எதுக்கா புது வீட்டுக்கு வந்திருக்கீங்க, செலவு இருக்கும்ல, இந்தாப்பா வச்சுக்க அப்படின்னு பணத்தை நீட்டுறாரு. வேண்டாம் மாமா காசெல்லாம் இருக்குங்கிறாங்க மீனா. ஏன்பா இருக்க காசு கூட சேர்த்து இதையும் வச்சுக்கப்பா, இந்தா அப்படின்னு பாண்டியன் நீட்ட, வாங்கிக்கங்கிறாங்க கோமதி. மாமா குடுக்கறேன்லன்னு பாண்டியன் சொல்ல வாங்கன்றாங்க கோமதி. வாங்கிக்கப்பான்னு பாண்டியன் சொல்ல அப்படின்னு மீனா கையை நீட்டுறாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி துடிக்கிற கைய கஷ்டப்பட்டு அடக்கிக்கிட்டு நிக்கிறாரு செந்தில். வாங்குற மீனா பணத்தை கூட பார்க்காம thanks மாமான்றாங்க. மாமா அத்தை ரெண்டு பேரும் எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படிங்கிற மீனா காலில் உள்ளுடா அப்படின்ற மாதிரி செந்திலுக்கு ஜாட காட்ட அவரும் அப்படின்னு குனிறாரு. மீனா என்னப்பா நல்லா இருக்கப்பா நல்லா இருங்க அப்படின்னு பாண்டியன் பிளஸ் பண்ண நல்லா இருங்க நல்லா இருங்கன்னு கோமதியும் பிளஸ் பண்றாங்க. நல்லா இருப்பா நல்லா இருப்பா எந்திரிப்பா நல்லா இருக்கணும்ப்பா நீங்க அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க சம்மந்தி இப்பதான் லேட்டா வந்தீங்க அதுக்குள்ள கிளம்புறீங்கன்னு கேக்குறாரு மீனாவோட அப்பா. வேலை அப்படி என்ன சம்மந்தி பண்ண முடியும் அப்படிங்கிற பாண்டியன் கோமதி பக்கம் திரும்பி இருந்து மெதுவா பார்த்துட்டு போ கோமதி, நான் கிளம்புறேன், வரேன் கோமதி வரேன்ப்பா அப்படின்னு பாண்டியன் சொல்ல மீனா சரிங்க மாமான்றாங்க. எல்லாரும் அங்கங்க நின்னுட்டு இருக்க பழனி பக்கத்துல நின்னுட்டு இருக்க சுகன்யா மறுபடியும் அங்க இங்கேயும் ஒரு பார்வை பார்த்துட்டு, ஏங்க நாமளும் இப்படி குவார்டர்ஸுக்கு வந்தா நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்ல இப்படி அப்படி ஒரு பார்வை பார்த்துட்டு சின்ன சிரிப்போட, அதுக்கு நீ அரசாங்க வேலையில இருக்கணும் இல்ல நானாவது அரசாங்க வேலை பார்க்கணும் அப்படின்னு பழனி சொல்லிட்டு இருக்காரு. சரவணன் ஒரு வருத்தத்துல இருக்க மயில வேறொரு வருத்தத்துல இருக்காங்க. அப்போ மொபைல் ரிங் ஆகுது. சரவணன் போன் ஆன் பண்ணி காதுல வச்சுட்டு, ஆ மாரிமுத்தானே நான் ஃபங்க்ஷன்ல இருக்கேன் அப்படின்னு பேசிக்கிட்டே பால்கனிக்கு வர்றாரு. ஆமாண்ணே 5 மணிக்குள்ள டெலிவரி கொடுத்துடுறேன் கண்டிப்பா சரிங்கண்ணே அப்படின்னு பேசிட்டு போனை வைக்க மயில நைஸா அங்கேருந்து நழுவி சரவணன் கிட்ட வந்துடுறாங்க. மாமா அப்படின்னு கூப்பிட ஆ அப்படின்னு பாக்குறாரு சரவணன். அடுத்த செகண்டே சுதாரிச்சுக்கிறாரு. ஆ நீ என்ன கேட்க போறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்ல மயிலு ஐயோ என் அறிவு மாமாவேன்னு ஆசையா பாக்குறாங்க. உனக்கும் இதே மாதிரி குவார்டர்ஸ் வேணும் அதானே அப்படின்னு சரவணன் சர்க்காஸ்டிக்கா கேட்க அதை புரிஞ்சிக்காத மயிலு ஆமான்னு தலையாட்டுறதுக்கு இருக்க எல்லா டைரக்ஷன்லயும் தலையை ஆட்டி வைக்கிறாங்க. பரவாயில்லடி உன் மனசுல என்ன ஓடுதுன்னு எனக்கு நல்லா கண்டுபிடிக்க தெரியுது அப்படின்னு பெருமையா சிரிக்கிறாரு சரவணன். அடுத்த செகண்டே அஸ்திரத்தை வீசுறாரு. அதான் நீ எம்ஏ படிச்சிருக்கல அப்படின்னு கேட்க மயிலு ஆ அப்படின்னு திகச்சு போய் பார்க்க அதை வச்சு நீ அரசாங்க வேலைக்கு அப்ளை பண்ணு, உனக்கு வேலையும் கொடுத்து வீடும் கொடுத்துருவாங்க ஆ அப்படின்னு சிரிக்கிற சரவணன். அதுக்கப்புறம் நீ படிக்கவும் இல்லை ஒன்றும் இல்லை ஏமாத்தி தான் இந்த வேலையை வாங்கினேன்னு உன்னை தூக்கி ஜெயிலில் போட்டுருவாங்க ஆ அப்படின்னு சரவணன் கேட்க ஐயோ அப்படின்னு மயிலு எப்பவும் போல நகத்தையும் விரலையும் கிள்ளிக்கிட்டு பார்க்க குவார்டர்ஸ் வேணுமா குவார்டர்ஸ் ஆளை பாரு ஏய் போடி அப்படின்னு சரவணன் சொல்ல மாமா அப்படின்னு மயிலு கூப்பிட்டுட்டு இருக்க ஏய் போடின்னு அப்ப அப்படின்னு சரவணன் கேவலமா சொல்லிடுறாரு. மயிலு பெராலிசிஸ் வந்த மாதிரி முகத்தை ஒரு பக்கம் இழுத்துக்கிட்டு எப்பவும் போல ரெண்டு கையால விரலுக்கு விரல் முடிச்சு போட்டுக்கிட்டே அங்கிருந்து போறாங்க. அவங்க நத்தையை விட ஸ்லோவா ஊர்ந்து போக எரிச்சலோட பாத்துட்டு இருக்காரு சரவணன். இந்தாடா அப்படின்னு மிக்சி நீட்டிட்டு மறுபடியும் கீழே இறக்கிக்கிற குழலி, ஏமா குடும்பத்துல எல்லாரும் ஒன்னா இருக்கணும்னு எங்க அப்பா ஆசைப்பட்டாரு, ஆனா நீ பிரிச்சுட்ட அப்படின்னு குழலி கூசாம சொல்ல மீனா அதிர்ந்து போய் பார்க்க செந்தில் திடுக்குன்னு பாக்குறாரு. என்ன இந்த புள்ள இந்த பேச்சு பேசுதுங்கிற மாதிரி மீனாவோட அப்பா பாக்குறாரு. செந்தில ஒரு முறை முறைக்கிற மீனா அந்த அவ பெயருக்கு நான் எப்பவுமே பொறுப்பு ஆக மாட்டேன் அப்படின்னு சொல்ல ஆ அப்படின்னு குழலி கேட்டுட்டு இருக்க, இப்படி தனியா வந்ததுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது அப்படின்னு மீனா சொல்ல, ஆ நம்பிட்டேன் நம்பிட்டேன் அப்படின்னு குழலி கிண்டலா சொல்ல, நீங்க நம்பலனாலும் அதுதான் நிஜம். இப்ப நீங்க நம்ம வீட்டுக்கு போலான்னு சொல்லுங்க, நான் ரெடி தான் அப்படின்னு மீனா சொல்ல, ம் அப்படின்ற மாதிரி குழலி நக்கலா பாத்துக்கிட்டு இருக்காங்க. என்னங்க இவ இன்னமும் திருந்தவே மாட்டேங்கிறா அப்படின்ற மாதிரி மீனாவோட அம்மா அவங்க அப்பாவை பார்க்க, அவங்க அப்பா உன் பொண்ணு தானே, அவ என்னைக்கு யார் பேச்சு கேட்டிருக்கிறா, அவ சௌரியத்துக்கு தான் ஆடுவா அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பாவும் பாக்குறாரு. ஏய் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டியா நீ அப்படின்னு கோமதி கேட்க, சரிம்மா நான் அப்படியே என் வாயை நல்லா மூடிக்கிறேன், உன் மருமகளை நான் எதுவும் சொல்லலம்மா தாயே அப்படின்னு அம்மா கிட்ட கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க குழலி. செந்தில் கொஞ்சம் சங்கடமா எல்லாரையும் பார்த்துட்டு இருக்க, இந்தாடா உன் அக்காவோட கிஃப்ட் எடுத்துக்கோ அப்படின்னு மிக்சி பாக்ஸ் நீட்ட, ஆ தேங்க்ஸுக்கான்னு வாங்கிக்கிறாரு. நல்லாரு அப்படின்னு ஒரு பட்டக்கிழவி ரேஞ்சுக்கு வாழ்த்து சொல்லிட்டு அங்கிருந்து போறாங்க குழலி. மீனாவோட அம்மாவும் அப்பாவும் தான் ரொம்பவே சங்கடமா இருக்காங்க இப்போ. அப்போ சரவணன் ஒரு பாக்ஸை கொண்டு வந்து வைக்க, அண்ணே என்ன இதுன்னு கேக்குறாரு செந்தில். டேய் மளிகை பொருள் எல்லாமே இருக்குன்றாரு சரவணன். எதுக்கு மாமா இதெல்லாங்கிறாங்க மீனா. ஏன்பா இருக்கட்டும்பா அப்படின்னு சரவணன் சொல்ல, எதுக்குன்னு இதெல்லாங்கிறாரு செந்தில். டேய் கம்மனருடா எடுத்து வைடா அப்படின்னு சரவணன் சொல்ல, செந்தில் அந்த பாக்ஸை நகர்த்தி வைக்கிறாரு. இப்போ பழனிக்கு ஒரு மாதிரி சங்கடமா இருக்கு. ஒரு சங்கடத்தோட நின்னுட்டு இருக்க சுகன்யா அவரையே பார்த்துட்டு இருக்காங்க. ராஜி வா அப்படின்னு கதிர் கூப்பிட ராஜி முன்னாடி வர்றாங்க. அவர் ஒரு ஆரஞ்சு கலர் கிஃப்ட் பேக் வச்சிருக்காரு. அண்ணே வாழ்த்துக்கள்ண்ணே அப்படின்னு கதிர் ஷேக்கன் கொடுக்க, டேய் ரொம்ப தேங்க்ஸ்டாங்கிறாரு செந்தில். அண்ணே இந்தாண்ணே நீயும் புடி ராஜின்றாரு. அதை ரெண்டு பேரும் நீட்டா அவங்க ரெண்டு பேரும் வாங்கிக்கிறாங்க. Thanks கதிரு, thanks ராஜிங்கிறாங்க மீனா. அதுக்கப்புறம் அவங்க நாலு பேரும் பேசிட்டு இருக்க பழனி நிஜமாவே ரொம்ப டிஸ்கம்ஃபர்டா ஃபீல் பண்றாரு. சுகன்யாவும் ஒரு மாதிரி கூனி குறுகி போய் பார்த்துட்டு நிக்கிறாங்க. இவ்வளவு நேரம் சந்தோஷமா பேசிட்டு இருந்த அவங்களோட நடவடிக்கை மொத்தமா மாறி போய் முகம் சுண்டி போய் நிக்கிறாங்க. பழனி மெதுவா தலையை குனிஞ்சபடி அங்கிருந்து வெளியே போக சுகன்யா பார்த்துட்டே இருக்காங்க. அவரு சங்கடத்தோட அங்க போய் பால்கனி கிட்ட நிக்க சுகன்யாவும் மெதுவா அங்க இருக்கவங்கள ஒரு பார்வை பார்த்துட்டு யாரும் கவனிக்கலன்னதும் அவங்களும் பழனி கிட்ட வர்றாங்க. உள்ளர ஒரு பார்வை பார்த்துட்டு, எனக்கு ஒரே அவமானமா இருக்கு, சரவணன் கிஃப்ட் கொடுக்குறான், நீங்க உங்க மச்சான் கிட்ட கேட்டு பணம் வாங்கியிருக்கலாம்ல அப்படின்னு சுகன்யா கேட்க பழனி தலை குனிஞ்சு நிக்கிறாரு. ஏதாவது ஒரு சின்ன கிஃப்ட் கொடுத்தா தானே நம்ம ரெண்டு பேருக்குமே கௌரவம் அப்படின்னு சுகன்யா கேட்க பழனியால பார்வையை நிமித்தவே முடியல. வேலை சொல்றதுக்கு மட்டும் பழனியை தேடுற பாண்டியன் கொஞ்சமாவது இதையும் யோசிச்சிருக்கலாம். அது வந்து நான் மச்சாங்கிட்ட பணம் கேட்க தான் செஞ்சேன் அப்படின்னு பழனி சொல்ல, அப்புறம் அப்படின்னு ரொம்பவே ஆர்வமா கேக்குறாங்க சுகன்யா. பழனியும் சரவணனும் கடையில நின்னுட்டு இருக்க பாண்டியன் கல்லால உட்கார்ந்துருக்காரு. பழனி ஏதோ கேட்டுட்டு இருக்க பாண்டியன் இறுக்கமா முகத்தை திருப்பி வச்சிட்டு இருக்காரு. இருமாமா நான் பேசுறேன்ற சரவணன், அப்பா தம்பிக்கு ஒரு மாசத்துக்கு தேவையான மளிகை பொருளை கடையில இருந்து கொடுக்கலாமா அப்படின்னு சரவணன் கேக்குறாரு. சரவணனை பாண்டியன் ஒரு பார்வை பார்க்க, இல்லப்பா ரெண்டு பேரும் தனியா போறாங்க, அங்க ஒண்ணுமே இருக்காது, மளிகை சாமானாவது கொடுக்கலாம் இல்லப்பா அதான் அப்படின்னு சரவணன் சொல்ல, ஏண்டா இலை தனியா போய் வாழணும்னு நினைச்சவன் இதை பத்தி எல்லாம் யோசிக்காமல இருந்திருப்பான். இந்த பாருடா அதான் அவன் நல்லா சம்பாதிக்கிறான்ல, அவன் வாங்கிக்குவான் அப்படின்னு அவரு முகத்தை திருப்பிக்க, அப்பா அவங்களால வாங்க முடியாதுன்னெல்லாம் நான் கொடுக்க சொல்லலப்பா, நாம ஏதாவது கொடுக்கணும் இல்லப்பா அதாங்கிறாரு சரவணன். அப்பா கடையில இருந்து கொடுத்ததாவோ நீங்க கொடுத்ததாவோ இருக்க வேணாம்ப்பா, என்னோட சார்புல நான் கொடுத்த மாதிரி அப்படின்னு சரவணன் கேட்க, என்னமோ பண்ணுங்கிறாரு பாண்டியன். போ அப்படின்னு அவரு சொல்ல, thanks பண்ணு சரவணன் நகர்ந்துடுறாரு. சரவணன் சாதிச்சுட்டான், இப்ப நாம கேட்டுருவோம் அப்படின்னு யோசிக்கிற பழனி பாண்டியன் முன்னாடி வந்து நிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுங்கிறத பழனி சுகன்யாவுக்கு மட்டும்தான் சொல்றாரு, நம்மளுக்கு சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படின்னு ரொம்ப வருத்தமா இருக்கப்பவே சொல்ல ஆரம்பிச்சிடுறாரு. மச்சான் அப்படின்னு தயங்கிட்டு நிக்க, உனக்கு என்னடான்னு கேக்குறாரு பாண்டியன். இல்ல எனக்கு கொஞ்சம் பணம் வேணுங்கிறாரு பழனி. எதுக்குன்னு பாண்டியன் கேட்க, செந்திலுக்கு கிஃப்ட் வாங்கி கொடுக்கணுங்கிறாரு பழனி. ஐயா என்ன வாங்கி கொடுக்கலான்னு உத்தேசங்கிறாரு பாண்டியன். அதுன்னு பழனி யோசிச்சுட்டு இருக்கவே, 2 பவுன்ல செயின் வாங்கி கொடுக்குறியா அப்படின்னு பாண்டியன் கேட்க, அதை நெஜம்னு நம்பி ஆன்னு பாக்குறாரு பழனி. ஏண்டா 2 பவுன் செயின் வாங்கணும்டா, எப்படி ஒரு 2 லட்சம் வராது? ஏண்டா பழனி கேஷா கொடுக்கவா இல்ல செக்கா கொடுக்கவா அப்படின்னு பாண்டியன் கேட்க, பழனிக்கு புரிஞ்சு போயிடுது. வெறுப்பேத்துறாரு அப்படின்னு நினைக்கிறவரு, அம்புட்டு பெரிய தொகையெல்லாம் வேணாம் மச்சான், குக்கரு ஹாட் பாக்ஸ் அந்த மாதிரி சின்னதா ஏதாவது வாங்குறதுக்கு பணம் கொடுத்தீங்கன்னா போதுங்கிறாரு பழனி. ஏண்டா இலை அவன் தான் கொழுப்பெடுத்து போய் என்னென்னமோ பண்ணிட்டு திரியிறான், வேலை கிடைச்ச திமிர்ல தலகால் புரியாம ஆடிக்கிட்டு இருக்கிறான், அவனுக்கு கிஃப்ட் மளிகை ஜாமான்லாம் கொண்டு போய் கொடுக்கணுங்கிறீங்க. இதோ பாருங்கடா, நீங்கெல்லாம் இப்படி பண்ண போய்தான் அவன் அம்புட்டு தென்னாவட்லையும் திமிர்லையும் அலையறான் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, இல்ல மச்சான் கொடுக்கணும்னு அப்படின்னு பழனி சொல்லிட்டு இருக்க, இங்க பாருடா வேற எதுக்காவது பணம் வேணும்னா நான் கொடுக்குறேன், ஆனா அவனுக்கு கிஃப்ட் வாங்குறதுக்கெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு பாண்டியன் உறுதியா சொல்லிடுறாரு. அதெல்லாம் சரிதாங்க பாண்டியன், அப்புறம் நீங்க மட்டும் எதுக்கு பணம் கொடுத்தீங்க? செந்திலுக்கு கொடுத்தா என்ன, மீனாவுக்கு கொடுத்தா என்ன, ரெண்டும் ஒண்ணு தானே. பாவம் பழனியால் அதை கேட்க முடியல. நடந்ததை சொன்ன பழனி அப்படியே இறுகி போய் நிக்க, சுகன்யா வெறுப்பா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. மீனா ஒரு ரூம்ல கையை கட்டிட்டு இறுக்கமா நிக்க, அவங்க அம்மாவும் அப்பாவும் பக்கத்துல நிக்கிறாங்க. மீனா, உன் மாமனார் வந்ததும் கிளம்பிட்டாரு, உன் நாத்தனாருக்கும் பேச்சே சரியில்லை, யாருக்குமே நீங்க தனியா வந்தது பிடிக்கலையா அப்படின்னு ஒண்ணுமே தெரியாத மாதிரி அவங்க அம்மா கேட்க, அம்மா எனக்கே இங்க இருக்க பிடிக்கல, நீ மத்தவங்கள பத்தி பேசிட்டு இருக்க, போமா அப்படின்னு சலிச்சுக்கிறாங்க மீனா. அவங்க அம்மா அவங்க அப்பாவை பார்க்க, அம்மாடி அப்படின்னு அவர் ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே, அப்பா அட்வைஸ் எல்லாம் பண்ணாதீங்கப்பா, நீங்க சொன்னீங்க நான் இங்க வந்துட்டேன் அவ்வளவுதான் அப்படின்னு மீனா சொல்ல, அம்மாடி உனக்கு நல்லதை எடுத்து சொன்னாலும் நீ அட்வைஸா தான் நினைப்ப, இது அட்வைஸ் எல்லாம் இல்லம்மா அப்படின்னு அவங்க அப்பா சொல்ல அவங்க அம்மாவும் ஆமான்னு தலையாட்டிட்டு பாக்குறாங்க. கடவுளா பார்த்து ஒரு நல்ல வழியா உனக்கு காட்டி இருக்கான். நீ செய்ய வேண்டிய வேலையை மாப்பிள்ளை செஞ்சு முடிச்சிருக்காரு. நீ உன் கையாலேயே அந்த வழிக்கு ஒரு பூட்டை போட்டு மூடிடாத, அவ்வளவுதான் எனக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டேன்னு சிம்பிளா முடிச்சுக்கிறாரு மீனாவோட அப்பா. அப்பா இதோட விட்டீங்கன்னா சரிங்கிற மாதிரி மீனா பார்க்க, சாந்தி புறப்படுவோமான்னு கேக்குறாரு அவரு. ஆ அப்படின்னு தலையாட்டுறவங்க மீனாவை பார்த்துட்டு இருக்க வான்னு அவரு கிளம்ப மீனாவோட அம்மாவும் கிளம்புறாங்க. எல்லாரும் ஹால்ல இருக்க சீருன்னு நாங்க எதுவும் கொடுக்கல, இங்க வீட்டுக்கு தேவையான எல்லாத்தையும் நாங்களே வாங்கி கொடுத்துடுறோங்கிறாங்க மீனா அம்மா. நீங்க எதுக்குங்க வாங்கணும், அம்பட்டு பொருளும் எங்க கிட்ட இருக்கு, அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை எடுத்துக்கட்டுமேங்கிறாங்க கோமதி. சாந்தி அமைதியா பார்க்க, இல்ல சம்மந்தி, கல்யாணத்துக்கு தான் நாங்க எதுவும் சீர் செய்யல, எங்க கடமைன்னு ஒண்ணு இருக்குல்ல, எல்லாத்தையும் நாங்க செஞ்சுடுறோங்கிறாரு மீனா அப்பா. ஆமான்னு சாந்தியும் தலையாட்டுறாங்க. சரி இதுக்கு மேல மறுத்து பேச வேணாம்னு நினைக்கிற கோமதியும் சரின்னு தலையாட்டிக்கிறாங்க. யாரோ என்னமோ பண்ணுங்க, என்னமோ சொல்லுங்க, ஏன் தலையை உருட்டாம இருங்கன்னு மீனா பாத்துட்டு இருக்காங்க. மாப்பிள்ள நாங்க புறப்படுறோம் அப்படின்னு மீனாவோட அப்பா சொல்ல, நாங்க புறப்படுறோம் மாப்பிள்ள, மீனா வர்றோமா அப்படின்னு மீனாவோட அம்மா சொல்ல, ரொம்ப சந்தோஷம்னு கையெடுத்து கும்பிடுறாரு செந்தில். எல்லாருக்கும் வணக்கம், போயிட்டு வர்றேன் போயிட்டு வரேன்ப்பா அப்படின்னு மீனாவோட அப்பா கிளம்ப, எல்லாருக்கும் போயிட்டு வர்றேன் அப்படின்னு அவங்க அம்மாவும் கிளம்பிடுறாங்க. வா சாந்தின்னு அவர் நடக்க ஆரம்பிக்க, போங்க போலாம் அப்படின்னு பின்னாடியே நடக்கிறாங்க அவங்க அம்மா. சரி மாப்பிள்ள நானும் அப்படியே கிளம்புறேங்கிறாரு பழனி. மாம்சு என்ன அதுக்குள்ள கிளம்புறீங்க, கொஞ்ச நேரம் இருந்துட்டு போலாம் இல்லைங்கிறாரு செந்தில். எனக்கும் இருக்கணும்னு தான் ஆசை, உங்க அப்பா போன் மேல போனா பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு பழனி சொல்ல, செந்தில் மீனா அப்ப நானும் அப்படியே கிளம்புறேன் அப்படின்னு சரவணன் சொல்ல, என்னன்னு என்ன ஏக்கமா கூப்பிடுறாரு செந்தில். ஆமாண்டா நாங்க கிளம்புறோம், டைம் ஆச்சு மாமா அப்படின்னு சரவணன் பழனியை கூப்பிட, பார்த்து பத்திரண்டா மாப்பிள்ள, ஏமா நாங்க அப்புறமா வர்றோங்கிறாரு பழனி. சரி மாம்சு அப்படின்னு செந்தில் சொல்ல, சரவணன் ஒரு ஃபார்மல் ஹக் பண்ணிக்கிறாரு தம்பிய. மீனா பைப்பான்னு சொல்ல சரி மாமாங்கிறாங்க. அம்மா வரேம்மா அப்படின்னு சரவணனும் பழனி அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. ஒரு ஒருத்தரா போயிட்டு இருக்க மீனா ஏக்கமா போற வழியவே பார்த்துட்டு கோமதியை பாக்குறாங்க. கோமதி இதுல நான் செய்யறதுக்கு எதுவுமே இல்லம்மா அப்படிங்கிற மாதிரி பார்க்க மீனா வெறுமையா பார்த்துக்கிட்டு நிக்கிறாங்க. பாண்டியன் எதையும் தாங்கிறதுக்கு ரெடியா இருந்தாலும் அடுத்த அதிர்ச்சியை கொடுக்க போறது பழனியான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.